காதலும் இழப்பும் மோதும்போது என்ன நடக்கும்? சில நேரங்களில் ஒரு சபதத்தை மீறுவது வலியை மட்டுமல்ல, ஒரு புராணத்தின் எழுச்சியையும் உருவாக்குகிறது. ஹஸ்தீனாபுர அரண்மனை சொல்லப்படாத துயரத்தால் சூழப்பட்டு அமைதியாக நின்றது. 7 முறை மன்னன் சாந்தனுவின் மகிழ்ச்சியை புனித நதி கங்கை திருடிச் சென்றது. நம்பிக்கையுடன் பிறந்த 7 மகன்கள் தண்ணீருக்குள் மறைந்தனர். ஒவ்வொரு இரவும் சாந்தனு ஆளில்லா அரங்குகளில் சுற்றித் திரிந்தான். கடந்த இழப்பினாலும் தன் அரசியின் மேல் உள்ள காதலினாலும் அவன் இதயம் இரண்டாக பிளவுற்றது. அவரது மக்கள் அவரை போற்றினாலும் ஆட்சி நல்ல விதமாக இருந்தாலும் இழப்பினால் ஏற்பட்ட காயத்தை ஆற்ற முடியவில்லை. ஆனாலும் அரசர் கங்கைக்கு அளித்த வாக்குறுதியினாலும் அவளது அழகினாலும் அமைதி காத்தார். ஒரு மகத்துவமான அரசன் தன காதலுக்காக செய்த சத்தியத்தை காக்க தனது சொந்த அரண்மனையில் சக்தியற்றவராக இருந்தார். ஆனால் விதி அமைதிக்காக காத்திருக்காது. அவர்களின் 8வது குழந்தை பிறந்தபோது சாந்தனுவின் உள்ளத்தில் ஒரு புது தைரியம் உருவாக்கியது. கங்கை மீண்டும் ஒருமுறை புதிதாக பிறந்த குழந்தையை தன் கைகளில் ஏந்திக் கொண்டு நதிக்குச் செல்வதை அவன் பார்த்தார். அவன் இதயம் படபடத்தது. அவன் உள்ளம் நடுங்கியது. இனியும் தாங்க முடியாமல் சாந்தனு நதிக்கரைக்கு விரைந்தார். துக்கத்தால் உடைந்த குரலில், நிறுத்து, ஏன் இப்படிச் செய்கிறாய்? என் மகன்கள் ஏன் ஆற்றில் தொலைந்து போக வேண்டும் என்று அவர் கத்தினார். கங்கை அவன் பக்கம் திரும்பினாள். அவள் பார்வை மென்மையானது, ஆனால் யுகங்களின் பாரத்தால் நிரம்பியிருந்தது. அரசே, நீங்கள் உங்கள் சபதத்தை மீறிவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் இந்த குழந்தையை காப்பாற்றிவிட்டீர்கள். பின்னர் அவள் உண்மையை கூறினாள். அவரின் மகன்கள் அனைவரும் 8 வசுக்கள், சபிக்கப்பட்டு இந்த பூமியில் பிறந்த தெய்வீக பிறவிகள். புனித நதியின் மூலம் மட்டுமே மோட்சம் பெறுவர். விதிக்கு கட்டுப்பட்ட இந்த 8வது மகன் மட்டுமே எஞ்சியிருப்பான். அவன் பெயர் தேவவிரதன். கண்ணீருடனும் ஆசீர்வாதங்களுடனும் கங்கை குழந்தையை சாந்தனுவின் நடுங்கும் கரங்களில் வைத்தாள். பின்னர் ஒரு துளி மூடுபனி போல சூரிய உதயத்தில் மறைந்துவிட்டாள். அவளுடைய வாக்குறுதி நிறைவேறியது. கதையில் அவளுடைய பங்கு முடிந்தது. சாந்தனு தனது மகனை அரவணைத்தார். அந்தச் சிறுவன் பின்னாளில் பீஷ்மர் என அழைக்கப்படுவான். குழந்தையாக இருந்தபோதே தேவவிரதனின் கண்கள் அசாதாரண ஞானத்தால் பிரகாசித்தன.
அவர் மகத்துவத்தின் மடியில் வளர்ந்தார். நாட்டின் சிறந்த முனிவர்களிடமிருந்தும் போர் வீரர்களிடமிருந்தும் கற்றுக்கொண்டார். கங்கை அவ்வப்போது வந்து தெய்வீக அறிவு மற்றும் அருளால் அவரது ஆரம்ப ஆண்டுகளை வழிநடத்தினார். தேவவிரதன் வியக்கத்தக்க திறமை கொண்ட இளைஞனாக வளர்ந்தான். அவர் வேதங்களில் தேர்ச்சி பெற்றார். அனுபவமுள்ள வீரர்களை போரில் தோற்கடித்தார். தர்மம், நீதி மற்றும் அரசாட்சியின் ரகசியங்களை உள்வாங்கினார். அவருடைய தைரியம் அவருடைய கருணைக்கு மட்டுமே ஈடானது. அவருடைய அறிவுத்திறன் மிகப்பெரிய ரிஷிகளுக்கு நிகராக இருந்தது. தேவவிரதன் இளமை பருவத்தில் நுழைந்ததும் அவரது வீரத்தைப் பற்றிய கதைகள் ராஜ்யங்கள் முழுவதும் பரவின. பிரகஸ்பதி, பரசுராமர் போன்ற வல்லுநர்களிடம் பயிற்சி பெற்று அரசியற் கலை, வில்வித்தை மற்றும் தலைமைத்துவக் கலை ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். அவரது போட்டியாளர்கள் கூட அவரது மகத்துவத்தை அங்கீகரித்தனர். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவவிரதனின் தனது தந்தைக்கும் மக்களுக்கும் உண்மையாகவே இருந்தார். அவர் அதிகாரத்திற்காக அல்ல, கடமைக்காக வாழ்ந்தார். வலிமை, தியாகம் மற்றும் அசைக்க முடியாத விசுவாசத்தின் தூணாக மாறினார். அவர் பீஷ்மர் என்று அழைக்கப்படுவார். அவர் எடுத்த சபதத்துக்காக தேவர்கள் கூட பிரமித்துப் போனார்கள். இழப்பும் உடைந்த சத்தியத்தின் துன்பத்திலிருந்து உலகம் அறிந்த மிகப்பெரும் வீரன் பிறந்தான். மகாபாரதத்தின் அசையாத் தூணாகவும் குரு வம்சத்தின் ஆன்மாவாகவும் விளங்கிய பீஷ்மரின் பிறப்பு இதுவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து குழு சேரவும், லைக் செய்யவும், பகிரவும்.